முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருப்பது கந்தர் அந்தாதி பாடல் 59 சேர்ப்பது மாலைய என துவங்குகிறது. இந்த பதிவை இறுதி வரை தயவு செய்து பார்க்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருமுறை திருப்புகழ் பதிப்பாசிரியர் தணிகைமணி செங்கல்வராய பிள்ளை அவர்கள் தணிகேசன் சன்னதியிலே கந்தர் அந்தாதி பாராயணம் செய்து வரும் பொழுது இந்த அந்தாதியை ஓத மறந்து விட்டார். அன்று இரவு குமரக்கடவுள் ஒரு அந்தன சிறுவனாய் அவர் கனவிலே தோன்றி, அந்தாதியில் ஒரு எலுமிச்சம்பழ பாட்டை மறந்து விட்டாயே என்று சிரித்தபடி கூறினாராம். பழைய காலத்தில் பெரியவர்களை பார்க்க போகும் பொழுது கையுறை என்று சொல்லப்படும் எலுமிச்சம்பழத்தை எடுத்து செல்வது வழக்கம். அதனால் தணிகேசருக்கு இந்த அந்தாதி பிடித்த காணிக்கை என்று அவர் கூறுகிறார். எலுமிச்சம்பழ அந்தாதி அந்த தலைப்பை இந்த பாடலுக்கு கொடுத்திருக்கிறார். சேர்ப்பது மாலைய நீலோத்பலகிரி தெய்வவள்ளி, சேர்ப்பது மாலைய முற்றார் என பல செப்ப வெப்பு, சேர்ப்பது மாலையவத்தை மண் யாக்கை சிதைவதன் முன், சேர்ப்பது மாலைய வாசவன் செப்பிய செப்பதத்தே. சொற்பிரிவு: சேர் பதும் ஆல் அய நீலோத்பல கிரி தெய்வவள்ளி, சேர்ப்ப துமால் லயமுற்றார் என பலர் செப்ப, வெப்பு சேர்ப்பது மால் ஐ அவத்தை மண் யாக்கை சிதைவதன் முன், சேர்ப்பது மால் அய வாசவன் செப்பிய சேப்பதத்தே. பதவுரை: சேர் பதும் ஆல் அய, சேர் நெருங்கியிருக்கும், பதும் தாமரைகளும், ஆல் அசைகின்ற, அய ஜலத்தின் கண், நீலோத்பல நீலோத்பல புஷ்பங்கள் மலரும், கிரி திருத்தணி மலையிலே வாழும், தெய்வ வள்ளி சேர்ப்ப தெய்வ தெய்வீக சக்தியாகிய வள்ளி சேர்ப்ப வள்ளி நாயகனே, துமால் லயமுற்றார் என பலர் செப்ப, துமால் தும்மல் ஏற்பட்டது, லயமுற்றார் இறந்துவிட்டார் என என்று பலர் செப்ப பலரும் ஆச்சரியத்துடன் சொல்வதற்கு முன்பாக, வெப்பு சேர்ப்பது மால் ஐ அவத்தை, வெப்பு உஷ்ணம், சேர்ப்பது சிலோத்துமம், மால் மயக்கம், ஐ அவத்தை ஜாக்கிரத்து ஸ்வப்னம் சுஷுப்தி துரியம் துரியாதீதம் என்ற ஐந்து அவஸ்தைகளும், மண் யாக்கை சிதைவதன் முன், மண் நிலை பெற்ற யாக்கை இந்த உடல் சிதைவதன் முன் அழிந்து போவதற்கு முன்பாக, மால் அய வாசவன் செப்பிய, மால் மகாவிஷ்ணு, அயன் பிரம்மா, வாசவன் இந்திரன், செப்பிய இவர்கள் போற்றி வணங்குகின்ற சே பதத்தே சிறந்த உன் திருவடி தாமரையில் என்னை சேர்த்துள்ள வேண்டும்.
பொழிப்புரை: தணிகேசனே, வள்ளி மணாளனே, வெப்பு சிலேத்துமம் மயக்கம் முதலிய கேடுகள் நிறைந்த இந்த உடல் அழிவதற்கு முன்பாக, தும்மல் ஏற்பட்டு இறந்தான் என்று பலர் பேசுவதற்கு முன்பாக, தேவர்கள் எல்லாம் புகழும் உன் திருவடிகளிலே என்னை சேர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பாடலில் இருந்து நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, தும்மல் வந்தால் உடனே இறைவன் திருநாமத்தை முருகா, குஹா, அம்மா, பெருமானே என்று சொல்ல வேண்டும். இருமும் பொழுதோ தும்மும் பொழுதோ மரணம் ஏற்படலாம். அப்பொழுது இறைவன் நாமத்தை சொன்னால் இறை தரிசனம் நிச்சயம் கிடைக்கும். ஒரு தும்மல் கூட மரணத்தை விளைவிக்கும் என்னும் அளவிற்கு வாழ்க்கை நிலையற்றது என்பதை உணர்த்துகிறார். தூங்கையில் வாங்குகிற மூச்சு அது சுழிமாறி போனாலும் போச்சு அல்லவா? தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினையடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே என்று அருணகிரி பெருமானின் குருநாதர் சம்பந்த பெருமான் கூறியதை போல நம் குருநாதர் கூறியதை நாமும் கடைபிடிப்போம். லயம் என்ற சொல் இசை உலகில் கையாளப்படுவது. ஸ்ருதி, ராக, தாள உச்சத்தை லயம் என்று வழங்குவர். இறைவன் ஜதி பிறழாது நடம் செய்யும் வைபவமே லயம். அப்படி மனிதன் அடையும் உச்சக்கட்டத்தையே லயமுற்றார் என்று வினோதமாக குறிப்பிடுகிறார். அதாவது வாழ்க்கையின் கடைசி நேரம், அந்த லய நேரத்தையே வீணடித்து மடிவதையே லயமுற்றார் என்று சுட்டுகிறார். அந்த கடைசி தருணம் தப்புவதால் மரணம். சரி, மரணம் வராமல் தடுப்பது எப்படி? வள்ளுவர் எப்படி உவமிக்கிறார் பாருங்கள். நுனிக்கும்பர் ஏறினார் அகுது இறந்தூக்கின் உயிர்க்கு இறுதியாகிவிடும். மர உச்சியில் சஞ்சரிப்பவன் அதற்கு மேலும் போனால் மரணம். இந்நிலையிலிருந்து இறங்குவது தேவை. இப்பொழுது நாம் எதற்கு இறங்க வேண்டும்? இறைவனே நினைந்து இறங்க வேண்டும். இப்பாடலை எச்சரிப்பது துமா லயமுற்றார் என்பதே. அதாவது ஒரு தும்மலினால் கூட மரணம் சம்பவித்துவிடும், காத்துக்கொள், முருகனின் திருவடியை புகலிடமாக கொள் என்பதாகும். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது ஒன்று என்னவென்றால், ஒருவன் மரண காலத்தில் எதை நினைக்கின்றானோ அவாவுகின்றானோ அதற்காகவே அடுத்த பிரிவு அமைந்து விடுகிறது. மரண காலத்தில் உள்ள நினைவே மறுபிறப்பிற்கு காரணம் என்று கீதையிலும் பகவான் குறிப்பிடுகிறார். ஆகவே அத்தருணத்திலும் இறைவனை நினைப்பவர் பெரும் பேறு பெற்றவராவர். சுலபமாக தோன்றினாலும் அதன் சாத்தியக்கூற்றை கவனிக்க வேண்டும். ஒருவன் சதா இறைவனை நினைத்தால் அன்றி, இடையறாது நினைத்து ஓதி வந்தால் அன்றி இறுதி நேரத்திலே இயலாது. அதனால்தான் நான் மறக்கினும் சொல்லுனா நமச்சிவாயவே என்று சுந்தரர் வழிகாட்டினார். முடியுமா என்றால் முடியும், முக்காலும் முடியும். ராமநாம ஜபத்தையே ஓதிய தியாகராஜ சுவாமிகள் முக்தி எய்தது சான்று. காந்தியடிகளின் ஹேராம் என்பதும் சான்றுதான். நேற்றிருந்தவன் இன்று இல்லை என்பதை நெருநல் உளனொருவன் என்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்ற வள்ளுவர் வாக்கு நமக்கு சான்றாக இருக்கிறது. இதற்குள்ள வழியை சற்றே மறைத்து நம்மை திகைக்க வைக்கிறது அடுத்த பாடல். 97வது பாடலிலே துச்சில் துமிக்குமர சரணம் எண்ணி உய்வி என்று வழிகாட்டுகிறார். இந்த உடம்பில் ஒரு சிறிய இடத்தில் உள்ள உயிரை காக்க தும்மும் பொழுதும் குமரா சரணம் என்று ஓதினால் உன்னினால் நாம் உய்ய முடியும். ஆம், இப்பொழுதல்லவா புரிகிறது நம் அருணகிரியாரின் கவியழகு. இந்த இரண்டு பாடல்களிலும் ஒரு மகத்தான முக்கியத்தை காட்டுகிறார். அதாவது தும்மும் பொழுதும் இருமும் பொழுதும் இறைவனுடைய திருநாமத்தை உச்சரிக்க வேண்டும். புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு என்ற வள்ளுவர் வாக்கின்படி உடலிலுள் ஒரு மூலையிலே குடியிருந்த உயிருக்கு நிலையாக நுழைந்து தங்கியிருப்பதற்கு உரிய தகுதி வாய்ந்த இடம் அமையவில்லை. தும்மினாலும் இருமினாலும் போக வேண்டி இருக்கிறதே, தங்குவதற்கு இடமில்லையே. இந்த அந்தாதியில் ஐ அவத்தை என்ற ஒரு சொல்லை கையாண்டிருக்கிறார். அந்த ஐந்து அவஸ்தைகள், ஐந்து நிலைகள் பற்றி பார்ப்போம். ஜாக்கிரத்து, ஸ்வப்ன, சுஷுப்தி, துரியம், துரியாதீதம் என்பதுதான் அந்த ஐந்து நிலைகள். ஐந்து வகைப்படும் உடலின் அவஸ்தைகள். ஐந்தில் மூன்றையே அறிவான் ஒரு மனிதன். ஜாகிரத்தில் அறிவான் அனைத்தையும் நன்கு, சுஷுப்தியில் அறியான் மனிதன் எதையுமே. சொப்னத்தில் உண்டாகும் பல அனுபவங்கள், சொப்னத்தில் கண்டது ஜாக்கிரத்தில் தெரியும், சொப்னத்தில் தெரியாது ஜாக்கிரத்தில் கண்டது. ஜாக்கிரதை என்பது பிரஜை நிலை, நனவு நிலை, ஐம்புலன் வழி அறியப்படும். Conscious mind linked to gross body or ஸ்தூல ஷரீரா. விழிப்பு நிலையிலே நாம் நம்மையும் நம் மனதிலே பொதிந்திருக்கும் விருப்பங்கள், கவலைகள், எதிர்பார்ப்புகள் ஆகிய எல்லாவற்றையும் உணர்கிறோம். ஜாக்கிரதை என்பது முழுமையான தன் உணர்வு நிலை. காது முதலான ஞானேந்திரங்களால் ஒலி முதலான விஷயங்களை அறிந்து வெளிப்பொருட்களுடன் தொடர்பு கொள்ளப்படுவது. கனவு என்பது ஸ்வப்னம், subconscious mind link to subtle body. கனவு நிலை என்பது பாதி தன் உணர்வு அழிந்த நிலை. விழிப்பு நிலையில் எது பார்க்கப்பட்டதோ, எது கேட்கப்பட்டதோ அதனால் ஏற்படும் வாசனை மூலம் உறக்கத்தில் தோன்றும் பிரபஞ்சமே கனவு நிலை எனப்படும். சுஷுப்தி உறக்கம் சொல்லப்படப்படாத நித்திரை நிலை, சுழுத்தி என்பார்கள், ஆழ்நிலை என்பார்கள். Unconscious mind linked with causal body. கனவு நிலையில் ஆழ்ந்து செல்லும் நிலை சுஷுப்தி. எதுவும் அறியப்படாது. ஆனந்தமாக தூங்கும் அனுபவ நிலையே தூக்கமும் முற்றிலும் தானற்ற நிலையுமாகும். அது தற்காலிக மரணமாகும். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததும் மீண்டும் எழுந்து விடுவோம்.
ஜாக்கிரத்து, ஸ்வப்ன, சுஷுப்தி என்ற மூன்று நிலையிலும் அம்பிகை சாட்சியாக ஆத்மாவில் இருக்கிறாள் என்பதை ஸ்ரீ லலிதா அஷ்டோத்திர சதநாமங்களில் ஜாக்கிரத்து ஸ்வப்ன சுஷுப்தீனாம் சாட்சி பூத்யை என்று நாம கூறுகிறது. அவள் பார்த்து கொண்டு இருப்பதால் தான் நாம் நனவில் நடப்பது தெரிகிறது, கனவில் நடப்பது என்னவென்று தெரிகிறது, சொப்னத்தில் கண்டதை சொல்ல முடிகிறது, சுஷுப்தி நிலையிலே நன்றாக உறங்கினேன் என்று விழித்ததும் சொல்ல முடிகிறது. அடுத்தது துரியம், பேருறக்கம், மூர்ச்சை அடைதல். Self consciousness with pure awareness of their own non-dual self and corresponds to total silence, stillness of mind and body. தன்னிலையை இழந்து எல்லா உயிர்களின் ஒட்டுமொத்த தன்னிலையின் ஒரு பகுதியாக இயல்பாக திகழும் நிலை. அடுத்த நிலை துரியாதீதம், உயிர்ப்பு அடங்கல், உயிரடக்கம், ஆழ் மயக்க நிலை, அதாவது கோமா. ஒருவன் விழித்திருக்கும் பொழுது அவன் கனவு நிலையிலோ அல்லது உறக்க நிலையிலோ இல்லை. ஆழ்ந்து தூங்கும் பொழுது விழிப்பு அல்லது கனவு நிலையிலோ இல்லை. கனவு காணும் பொழுது விழிப்பிலோ அல்லது ஆழ்ந்த தூக்கத்திலோ இல்லை. ஆனால் இம்மூன்று நிலையிலும் அடித்தளமாக துரிய நிலை இருக்கிறது. இந்த நிலை விழிப்பும் பகலும் இல்லை, ஆழ்ந்த தூக்கமும் இரவும் இல்லை. கனவு கண்டு விழித்தவுடன் கனவில் கண்டதை நினைவு கூறுகிறோம். கனவு நிலையிலே நான் என்ற உள் உணர்வு அடித்தளமாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் ஒரு சாட்சி போல பார்த்து கொண்டிருக்கிறது. கனவில்லாத ஆழ்ந்த தூக்கத்தில் நான் என்கின்ற உணர்வு இல்லாதிருந்தாலும் ஆழ்ந்த ஒரு உணர்வு விழித்திருப்பதால் நாம் விழித்தவுடன் நன்றாக தூங்குகிறோம் என்று உணர்கிறோம். இந்த நிலையில் அறிந்து கொள்பவன், அறிவு, அறியப்படு பொருள் என்ற எந்த பாகுபாடும் இல்லை. கனவற்ற தூக்கம் நமக்கு நான் என்ற உணர்வை தாண்டி ஒரு எல்லையற்ற ஆத்ம உணர்வை தருகிறது. ஆழ்ந்த தூக்கத்தில் உணர்வற்று இருக்கிறோம். ஆனால் துரிய நிலையில் வெளி உலகு பிரஜை இல்லாமல் முழு உள் விழிப்புடன் ஆத்ம உணர்வில் ஒன்றி இருக்கிறோம். அது நிரந்தர தூக்கம். சுஷுப்தி தற்காலிக மரணம், துரியாதீதம் நிரந்தர தூக்கம். அம்பிகையின் அருள் கிடைத்தால் எல்லாவற்றுக்கும் மேலானதும் எல்லாம் ஒழிந்ததும் ஆகிய துரிய அதீத நிலை கிடைக்கும். அது எல்லாம் மறந்து நீடிக்கும் உறக்கம் போன்றது. நிர்விகல்ப சமாதி நிலையிலே சுத்த அவஸ்தையில் துரியம், அதற்கு மேற்பட்ட இந்த நிலை துரியாதீதம். இந்த நிலை அம்பிகை தம் சென்னியிலே திருவடி வைப்பதன் மூலம் கிடைக்கும். அதை தர நீ எழுந்துருள வேண்டும் என்கிறார் அபிராமி பட்டர். சிறக்கும் கமல திருவேனின் தேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே என்கிறார்.
அத்தகைய உயர்ந்த இன்ப அனுபவ நிலை உண்டாகும்படி என் முன்னே வந்து காட்சியளிக்க வேண்டும். அவ்வாறு வருவது எளிதன்று, முயற்சி செய்து வர வேண்டும் என்றாலும் எனக்காக அந்த வருத்தத்தை பாராமல் வந்துள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அந்த வருத்தத்தை பாராமல் வந்துள்ள வேண்டும் என்று சொல்கிறார். என் முன்னே வரல வேண்டும் வருந்தியுமே என்று. அடியனுக்கு மரண அவஸ்தை உண்டாகி உடம்போடு உயிருக்குள்ள உருவு அற்று போய் அறிவு எல்லாவற்றையும் மறந்து மயங்கும் சமயத்தில் உன்னுடைய சிவப்பான திருவடியை அடியேனுடைய தலையில் வைத்தருளவும், துரியம் கடந்த உறக்க நிலையாகிய பேர் ஆனந்த அனுபவத்தை தந்துருளவும், மோட்சத்தை தருபவராகிய நின்னுடைய கணவராகிய சிவபெருமானும் நீயும் என்னிடம் வருவது வருத்தம் தருவதாக இருந்தாலும் அந்த வருத்தத்தை மேற்கொண்டேனும் அடியேன் முன்னே எழுந்துள்ள காட்சி தர வேண்டும். நின் சேவடியை சென்னியிலே வைத்து வழிபட அத்தகையவர்களுக்கு மோட்சத்தை தரும், இருக்கும் தருணத்திலே காட்சி தந்துருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார். இந்த அவஸ்தைகளை பற்றி காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவாள் பதிவு செய்துள்ளதை பார்ப்போம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் முறையே பராசக்தியின் ரஜோகுணம், சத்வகுணம், தமோகுணம் இவற்றிலே தோன்றிய படைப்பு, காப்பு, அழிப்பு ஆகிய முத்தொழில்களை செய்பவர்கள். ஜீவர்களான நமக்கும் இந்த மூன்று குணங்களும் இருக்கின்றன. நாமும் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் மூன்று அவஸ்தை நிலையிலே, மூன்று நிலைகளிலே செய்கிறோம். தூங்குகிற பொழுது ஸ்வப்னம் உண்டாகிறதே, அப்பொழுது நாம் சிருஷ்டி தொழிலை செய்கிறோம். கனவில் எத்தனை எத்தனையோ இடங்களையும் ஜனங்களையும் படைத்து விடுகிறோம். அம்பாள் அவளுடைய லீலைக்கு ஒரு பெரிய திஷ்டாந்தகமாகவே சொப்பனத்தை உண்டாக்கி இருக்கிறாள் என்று தோன்றுகிறது. மனிதன் வேலை செய்வதற்காக விழித்துக் கொண்டிருக்க வேண்டியதுதான், வேலை செய்து களைத்த பொழுது தூங்க வேண்டியதுதான். ஆகையால் ஜாக்கிரத்து விழிப்பு, சுஷுப்தி தூக்கம் என்ற இந்த இரண்டு அவஸ்தைகள் நிலைகள் போதாதா? ஸ்வப்னம் கனவு என்கின்ற மூன்றாவது அவஸ்தை எதற்காக இருக்க வேண்டும்? யோசித்து பார்த்தால் பராசக்தி பரம கருணையினாலேயே சொப்ன அவஸ்தையை ஒரு பெரிய உதாரணமாக நமக்கு தந்திருக்கிறாள். லோகத்தில் வேறு வேறாக காண்கின்ற சமஸ்த ஜீவராசிகளும் ஒரே பராசக்தியின் கற்பனை தான். வாஸ்தவத்தில் அவளை தவிர வேறொன்றும் இல்லை என்று ஞானிகள் சொல்கிறார்கள். இதை எப்படி நம்புவது? இத்தனை ஜீவராசிகளும் பிரத்யட்சமாக காணப்படுகிறார்களே, காரியங்களை செய்கிறார்களே, இவர்களை எப்படி கற்பனையில் சொல்வது என்று தோன்றுகிறது. இந்த சந்தேகத்தை போக்கவே விழிப்பு தூக்கம் இரண்டு மட்டுமே போதாது என்ற சொப்ன அவஸ்தையை ஒவ்வொரு ஜீவனுக்கும் அம்பாள் தந்திருக்கிறாள். பராசக்தி ஒருத்தியின் கற்பனையில் நாம் அனைவரும் உண்டானது போல நம் ஒவ்வொருவரின் கற்பனையிலேயே கனவில் பல ஊர்களை, ஜனங்களை, நிகழ்ச்சிகளை ஒவ்வொருவரும் உண்டாக்கி விடுகிறோம்.
கனவு காண்கின்ற பொழுது இதெல்லாம் கற்பனை என்று தெரிகிறதோ? இல்லை, சத்தியமாகவே தோன்றுகிறது. கனவில் அழுகிறோம், சிரிக்கிறோம், என்னென்னவோ செய்கிறோம். ஆனால் ஜாக்கிரத்து விழிப்பு நிலை வந்தவுடன் என்ன ஆகிறது? அத்தனை காட்சியும் ஊர்களும் ஜனங்களும் சம்பவங்களும் வெறும் கற்பிதமே என்று தெரிகிறது. ஆனால் இந்த கற்பனைக்கு ஆதாரமாக ஒருத்தன் இருந்தானே, அந்த ஜீவன் மட்டும் சொப்பன அவஸ்தையிலும் இருந்தான், இப்பொழுது விழித்த பின்பும் இருக்கிறான். இப்படியே உலகமும் பராசக்தியின் கற்பனையின்றி வேறில்லை, அவள் ஒருத்தியே எக்காலமும் சத்தியமாக இருப்பவள் என்று தெரிகிறது. கனவு காண்கின்ற பொழுது அது கனவு என்று தெரியாதது போல இந்த உலக வாழ்க்கையில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிற வரையில் இந்த வாழ்வு மாயம் என்பதும் தெரியாமலே இருக்கிறது. சொப்னத்தை ஆத்ம சோதனை செய்து கொள்வதற்காக ஒரு பரீட்சையாகவும் அம்பாள் வைத்திருக்கிறாள். உள்மனதில் அமுக்கி வைத்த எண்ணங்களும் நம்முடைய பூர்வ சம்ஸ்காரங்களால் உள்ளுக்குள்ளே தடிப்பேறி போயிருக்கிற வாசனைகளுமே சொப்பனத்தில் ஓரளவுக்கு வெளியாகின்றன. உள்ளுக்குள்ளே நாம் எப்படி இருக்கிறோம், எத்தனை தூரம் பரிசுத்தமாய் இருக்கிறோம் என்பது நமக்கே தெரியவில்லை. சாது ஜனங்களோடு கோவிலுக்கு போனால் அப்பொழுது மனசுக்கு ரொம்பவும் சாந்தமாக இருக்கிறது. நாம் மிகவும் சுத்தமாகி விட்டோம் போல் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு விடுகிறோம். உடனேயே இந்திரியங்களை தூண்டுகிற சினிமா இல்லாவிட்டால் நாவலை படிக்க நேர்ந்தால் அதிலும் சந்தோஷம் ஏற்படுகிறது. இதை பற்றி யோசிக்கிற பொழுது அடடா, கடைசியில் நாம் எவ்வளவுதானா என்று துக்கம் உண்டாகிறது. வாஸ்தவமாகவே நம் பக்குவத்தின் நிலை என்ன என்று உரைத்து பார்த்து தெரிந்து கொள்ளவே அம்பாள் சொப்பனத்தை ஒரு உரைக்கல்லாக தந்திருக்கிறாள். கனவில் நாம் காமாதி அனுபவங்களில் மகிழ்கிறோமா அல்லது இறைவியின் தரிசனம் கிடைத்தார் போல சொப்பனம் வருகிறதோ என்று பார்த்தால் நம் அந்தரங்கம் நமக்கே தெரியும். பூஜை, தியானம், ஜபம் என்று வெளிப்பட நாம் அமர்க்களம் பண்ணலாம். ஆனாலும் சொப்பனத்தில் அம்பிகையை தரிசிப்பதாக வந்தால்தான் உண்மையாகவே பக்குவமானதாக அர்த்தம். நம் குறை நிறைகளை அறிய பரீட்சையாக கனவை வைத்திருக்கிறாள். குறை இருக்கிறது என்று புலம்ப வேண்டியதில்லை. நமக்குள்ள குறையை உணர்ந்தால்தானே நிறைவை நோக்கி போகலாம். அம்மா, நான் இன்னமும் இப்படித்தான் இருக்கிறேனா? என்னை மேலும் கைதூக்கி விடு, உன்னை நிஜமாக பக்தி செய்ய அனுகிரகம் பண்ணு என்று அவளையே நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். நம் பக்குவ குறையை உணர்ந்து நம்மை திருத்திக் கொள்ளவே அந்த நிறைவை அறிந்து நிம்மதி பெறவே கருணையோடு சொப்பன அவஸ்தையை வைத்திருக்கிறாள். சொப்பனம் என்பது படைப்பு தொழிலை காட்டுகிறது. சொப்பனம் என்பது படைப்பு தொழிலை காட்டுகிறது. அப்பொழுது நாம் பிரம்மா மாதிரி சிருஷ்டிக்கிறோம். ஜாக்கிரதை என்கின்ற விழிப்பு நிலையிலே நம்மையும் நம்மை சேர்ந்தவர்களும் ரட்சித்துக் கொள்வதற்காக காரியங்களை செய்கிறோம். இது விஷ்ணுவின் பரிபாலனம் மாதிரி. சுஷுப்தி எனப்படும் தூக்கத்தில் நம் இந்திரியங்கள் மனசு எல்லாம் அழிந்து போனது போல் எந்த வேலையும் செய்யாமல் ஓய்ந்து போய்விடுகின்றன. இது ருத்ரனின் கிருத்தியமான சம்ஹாரம் போன்ற நிலை.
அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உண்டு என்பார்கள். அம்பாளுடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் ஆகியன ஒவ்வொரு ஜீவனிடத்திலும் இருக்கின்றன. ஆனால் அவள் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவள் மட்டுமல்ல, இவை எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டிருக்கிற நாலாவது துரிய வஸ்துவே அவள். அந்த நிலை எப்படி இருக்கும்? ஒரு கற்கண்டு கட்டியை உடைத்து எந்த பொடியை வாயில் போட்டுக் கொண்டாலும் எப்படி தித்திக்குமோ அதுபோல ஆனந்தத்தை தவிர வேறு எதுவும் இல்லாத நிலைதான் அந்த துரியம். ஆனந்த அனுபவம் என்கின்ற ரசம் ஒன்றே இறுகி இருக்கிறது. அந்த நிலையை ரசனம் என்று சொல்வார்கள். சிருஷ்டியிலும் ஸ்திதியிலும் நிறைவான நிரந்தரமாக ஆனந்தம் இல்லை. சம்ஹாரத்தில் எந்த அலைச்சலும் இல்லாத ஆனந்தம் இருந்தாலும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்று பிரக்ஞை இல்லை, இதுவும் பிரயோஜனம் இல்லை. துரியத்தில் தான் இந்த மூன்றுமே அடிபட்டு போய் இவற்றுக்கு ஆதாரமான ஒரே சத்தியம் மட்டும் ஆனந்த ஸ்வரூபமாக பூரண பிரக்ஞையுடன் பிரகாசிக்கிறது. அந்த ஒன்றுதான் மாயையால் இந்த மூன்றாகவும் தெரிந்தது. மாயை போனால் மூன்றும் போய்விடும். துரியமான ஒன்று மட்டுமே நிற்கும். ஜீவனை அந்த மூன்றின் கட்டிலிருந்து, மாயா பந்தத்திலிருந்து அம்பாள் விடுவித்தால் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். இந்த உலக மாயையில் அகப்பட்டு கொண்டிருக்கும் பொழுதே பரீட்சையில் பாஸ் செய்வது, உத்தியோகத்தில் ப்ரமோஷன் பெறுவது, வியாதி வந்தால் குணமாவது, இதற்கெல்லாம் பிரார்த்தனை செய்கிறோம். நாம் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டால் சுவாமி அனுகிரகம் செய்து விட்டார் என்று சொல்கிறோம். ஆனால் பராசக்தியின் பஞ்ச கிருத்தியங்களை, ஐந்தொழில்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது அனுகிரகம் என்றால் அது மாயா லோகத்திலிருந்து நம்மை விடுவித்து நம்முடைய ஆத்மஸ்வரூபமான மோட்ச நிலையிலே சேர்ப்பிப்பதைத்தான் குறிக்கிறது. லலிதா சஹஸ்ரநாமமும் பிரம்மாவாக உலகை படைக்கிறாய், விஷ்ணுவாக காக்கிறாய், ருத்ரனாக சம்ஹரிக்கிறாய், மகேஸ்வர சக்தியாக மாயையாகிறாய், சதாசிவ ஸ்வரூபமாக அனுகிரகத்தை செய்கிறாய் என்று ஐந்தொழில்களை சொல்கிறது. சிருஷ்டிகர்த்ரி பிரம்ம ரூபா, கோப்திரி கோவிந்த ரூபிணி, சம்ஹாரிணி ருத்ர ரூபா, திரோதானகரீஸ்வரி, சதாசிவ அனுகிரகதா, பஞ்சகிருத்திய பராயணா. ஜீவன் விஷயத்தில் கனவு, விழிப்பு, உறக்கம் இவையே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்றேன். இங்கேயும் துரியம் இருக்கிறது. குடைராட்டினத்தில் சுற்றுகிற மாதிரி விழிப்பிலும் கனவிலும் தூக்கத்திலும் மாயைக்குள் சுற்றி சுற்றி வருகிறோம். சிலர் இந்த குடைராட்டினத்தில் யானை மேல் இருக்கிறோம், சிலர் குதிரை மேல் இருக்கிறோம், சிலர் சிங்கத்தின் மேல் இருக்கிறோம். ஆனால் எதுவானாலும் இந்த குடைராட்டின வட்டத்தை விட்டு அப்பால் சவாரி செய்ய முடியாது. அதாவது மாயைக்குள்ளேயே தான் நம் பெருமை சிறுமை எல்லாம் சுழன்று சுழன்று வருகின்றன.
அதை கடந்து போக முடியவில்லை. குடைராட்டினத்துக்கு அப்பால் அதில் உள்ள மிருக பொம்மைகள் போக முடியாதே, இருக்கிற இடத்திலேயே சுற்ற வேண்டியதுதான். சுற்றி வரும்பொழுது எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் அது பிறகு அலுத்துத்தான் போகிறது. இந்த சலிப்பு தீர தூக்கத்தை ஒரு மருந்தாக கொண்டு ஓய்வு கொடுக்கிறாள் அம்பிகை. இதுவும் மாயை வட்டத்துக்கு உட்பட்டதுதான். குடைராட்டின பொம்மை மீதே தலை சுற்றி மயங்கி சாய்கிற மாதிரி தான் தூக்கம். ராட்டினத்தை விட்டு இப்பொழுதும் இறங்கிற பாடாக இல்லை. இத்தூக்கத்துக்கு அப்பால் தான் மூன்று நிலைகளுக்கும் ஆதாரமான துரியம் இருக்கிறது. நாம் தூங்குகிற போதும் எதுவோ ஒன்று நமக்குள் தூங்காமல் விழித்துக் கொண்டே உயிரை இயக்குகிறது அல்லவா? அதுதான் துரியம். குடைராட்டின் வட்டத்துக்கு அப்பாற்பட்ட சத்தியம் அதுவேதான், அதுவே அம்பாள். அம்பிகையை மாயை மாயை என்று பொதுவாக சொல்வார்கள். மூக்கரும் காமாட்சியிடம், ஹே மகா மாயையே, உன் துளிர் போல சிவந்த பாதங்களில் லயித்து போகிறேன் என்கிறார். நீயே புரகரஜாயே மாயே தவ தருண பல்லவச்சாயே சரணே. மாயையில் லயிப்பதற்காக சொன்னாலும் மாயைக்கு அதீதமான துரியானந்தத்தில் இரண்டர கலப்பதுதான் இங்கே அர்த்தம். மாயையாகிற காமாட்சி தான் அதை நீக்குகிற அனுகிரக மூர்த்தியும் ஆவாள். எவள் மறைக்கிறாளோ அவள் தானே மறைப்பை எடுக்க முடியும். முத்துசாமி தீட்சிதர் சொல்கிறார், கேட்போம்.
மாயே துவம் யாஹி மாம் பாதிதும் காஹி மாயே தும் யாஹி.
மாயையே என்னை விட்டு ஓடிப்போ, என்னை காப்பாற்று என்கிறார். படைப்பு, காப்பு, அழிப்பு மூன்றுக்கும் ஆதாரமாக இருப்பது ஒரு பராசக்தி. இம்மூன்றை கடந்த பின் நாலாவதாக உள்ள துரியத்தையே சதுர்த்தம் என்றும் சிவம் என்றும் அத்வைதம் என்றும் சாந்தம் என்றும் மாண்டூக்கிய உபனிஷத் சொல்லுகிறது. அதையே பிரம்மம் என்கிறோம். அதை தவிர இரண்டாவதாக வேறு எதுவும் இல்லாததால் அது அத்வைதம். அப்பொழுது அதற்கு நிறமும் இல்லை, சுத்த ஸ்படிகமாக இருக்கிறது. ஸ்படிகமான இந்த சிவஸ்வரூபம்தான் செக்கச் சிவந்த காமேஸ்வரியாக, காமாட்சியாக, புவனேஸ்வரியாக, அம்பிகையாக இருக்கிறது. ஏகமாக இருந்த ஒன்று பலவாக தோன்றுகிற சக்தியாகும் பொழுது காமேஸ்வரியாகிறது. பலவாக தோன்றுவதோடு அவற்றையெல்லாம் ரட்சிக்கிற பரம காருண்யமுள்ள மாதாவாகவும் அது இருக்கிறது. பலவாக தோன்றுகிற ஜகத்தையே ஜீவர்கள் சத்தியமாக நினைத்து மயங்க வைக்கிற மாயையும் அதுதான். அந்த மாயையிலிருந்து ஜீவர்களை விடுவித்து ஏகமான அத்வைத ஸ்வரூபத்தில் கரைக்கிற ஞானாம்பிகையாகவும் அதுவே இருக்கிறது. அதன் மகிமை இப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியாதபடி பல தினசாக இருக்கிறது. சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இந்த மூன்றையுமே செய்வித்துக் கொண்டும் அவற்றால் பாதிக்கப்படாமல் அவற்றை கடந்து அதீதமாக நிற்பது பராசக்தியான காமேஸ்வரி.
என்ற மூன்று தொழிலும் அவளுடைய மாயை. இந்த மாயையால் தான் அகில சராச்சரங்களையும் மாற்றி வைக்கிறாள். மகா மாயை விஸ்வம் பிரமயசி என்கிறார் சௌந்தர்யலகரியிலே. மகா மாயையானாலும் உண்மையில் அவளே பரபிரம்ம மகிஷி, சாட்சாத் பிரம்மத்தின் பட்ட மகிஷி என்கிறார். தன்னை தவிர வேறில்லாத பிரம்மத்துக்கு எப்படி பத்தினி இருக்க முடியும் என்று தோன்றுகிறது. பிரம்மத்திலிருந்து தானே இத்தனை தோற்றங்களும் வந்திருக்கின்றன. ஏதோ ஒரு சக்தியால் தானே அசலமான பிரம்மம் அசைந்து கொடுக்கிறது. இம்மாதிரி இத்தனையும் தோன்றிவிட்டன. அந்த சக்தி தான் பிரம்மத்தின் பத்தினியான காமேஸ்வரி எனப்படுகிறது. அன்பே உருமான ஒரு பெற்ற தாயாருக்கு மேலாக அந்த பராசக்தி அனுகிரகம் செய்வதை பிரத்யட்சமாக அனுபவித்த மகான்கள் அதை காமேஸ்வரியாக வர்ணிக்கிறார்கள். பிரம்மாவின் பத்தினி என்று வாக்தேவியை சொல்லுகிறார்கள். பிரம்மா உலகத்தை சிருஷ்டிப்பது போல கவிகளுக்கு கல்பனா சிருஷ்டி சக்தியை தருகிறவள் சரஸ்வதி. செல்வத்தை தருகிற மகாலட்சுமியை லோகபாலகனான மகாவிஷ்ணுவின் சக்தியாக சொல்வதும் சரி. சம்ஹாரமூர்த்தியான ருத்ரனின் சக்தியாக இருக்கிறவள் பார்வதி. இந்த மூன்று காரியங்களுக்கும் மேலே இருக்கிறாளே பராசக்தியான காமாட்சி, இவளை யாருடைய பத்தினி என்று சொல்வது? பரபிரம்ம பத்தினி என்று சொல்ல வேண்டும். குணமும் கிரியையும் இல்லாத சாந்தமயமான பிரம்ம பத்தினியாகவும் இருக்கிறாள். லோகத்தை எல்லா குணங்களிலும் பல கிரியைகளிலும் புரட்டி எடுத்துக் கொண்டிருக்கிற மகா மாயையாகவும் இருக்கிறாள். இந்த மகிமைக்கு எல்லை காட்ட முடியாது, அது இன்னதென்று புரிந்து கொள்ள முடியாது என்று ஆச்சாரியால் சௌந்தரலகரியிலே அம்பாளுடைய பெருமையை சொல்லுகிறார். எல்லாவற்றையும் ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சக்தியில் கரைந்தால் எப்படி ஆட்டமே இல்லாத ஆனந்தமும் சாந்தமும் உண்டாக முடியும் என்று தோன்றுகிறது. யோசித்து பார்த்தால் அது எப்பொழுதும் சாந்தமாகவும் ஆனந்த சுரூபமாகவும் இருப்பதால் தான் எல்லாவற்றையும் ஆட்டி படைத்திருக்கிறது என்று தெரியும். ஜீவனும் கனவு, விழிப்பு, தூக்கம் இவற்றிலே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இவற்றை செய்கிறான் என்று முன்னே சொன்னேன் அல்லவா? இவன் தூங்குகிற பொழுதும் தூங்காமல் இவனுக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கிறது அல்லவா? அது இருப்பதால் தானே இவன் மறுநாள் காலை விழித்துக் கொள்கிறான். இந்த நான்காவதான துரிய வஸ்து ஒரே அமைதிமயமாகத்தானே இருக்கிறது. தூங்குகிற பொழுது துக்க கரத்தை இல்லாத சாந்தம் தானே இருக்கிறது. ஆனால் இத்தனை சாந்தமான இந்த வஸ்து உடம்பை விட்டு போய்விட்டால் இவனுடைய ஆட்டப்பாட்டம் எல்லாம் ஓய்ந்து போகின்றனவே. எனவே ஆட்டப்பாட்டங்களுக்கெல்லாம் ஆதாரமாக எந்த ஒன்று இருக்கிறதோ அது ஆடாமலே சாந்தமாகத்தான் இருக்கிறது என்று தெரிகிறது அல்லவா? இப்படி பிராணாதாரமாகவும் லோகங்களுக்கெல்லாம் ஆதாரமாகவும் இருக்கிற பராசக்தி பரம சாந்தமாகவே இருக்கிறாள். அவளிடம் பக்தி வைத்து நம்மை அவளுக்குள் கரைத்துக் கொண்டால் பரம சாந்தியை பெறுவோம். காலத்தின் போக்கில் மனிதன் மாறுகிறான், ஜீவராசிகள் மாறுகின்றன, மரம் செடி கொடி எல்லாம் மாறுகின்றன, லோகங்கள் நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் மாறுகின்றன. இத்தனைக்கும் ஆதாரமான பிரம்மம் தான் மாறாமலே இருக்கிறது. எக்காலமும் ஒரே போல இருக்கிற பிரம்மமாகிற சக்தியத்தையே சக்தி என்கிறோம்.
ஒன்று இருந்தால் மட்டும் பிரயோஜனம் இல்லை, தான் இருக்கிறோம் என்று அறிந்தால் தான் பிரயோஜனம் உண்டு. தான் உள்ளதாகவே உணராத ஒன்று இருந்தும் இல்லாதது மாதிரிதான். சத்தாகிய பிரம்மத்துக்கு தான் இருப்பதாக அறிவு இருப்பதால் தான் தன் சக்தியை இத்தனை தோற்றங்களாக காட்ட முடிகிறது. இப்படியாக சத்து தன்னைத்தானே அறிந்து கொள்வதைத்தான் சித்து என்கிறோம். ஞானம் என்பது அறிவு என்றும் சொல்வது அதைத்தான். சத்து என்பது ஈஸ்வரன், சித்து என்பது அம்பிகை. தன்னை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் ஆனந்தம் என்கிற உணர்வு உண்டாகிறது. ஈஸ்வரனும் அம்பாளும் காமேஸ்வரனும் காமாட்சியுமாக சேர்ந்து சத் சித் ஆனந்த பிரம்மமாக இருக்கிறார்கள். பிரம்மத்தையும் பிரம்ம சக்தியையும் பிரிக்க முடியாது. பாலும் வெண்ணையும் புஷ்பமும் அதன் கந்தமும் தேனும் மாதுரியமும் அக்னியும் பிரகாசமும் போல ஈஸ்வரனும் அம்பாளும் பிரிக்க ஒண்ணாமல் அபின்னமாகவே இருப்பவர்கள். இதனால்தான் அர்த்தநாரீஸ்வரராக சொல்லுகிறோம். ஒரே ஸ்வரூபத்தில் ஈஸ்வரன் ஒரு பாதி, அம்பாள் மறுபாதி. ஆனால் இதுவும் கூட முழுக்க சரியில்லை போல இருக்கிறது என்கின்ற மாதிரி ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் சௌந்தரலகரி ஸ்லோகம் ஒன்றிலே துவயா ஹிருத்வா வாமம் என்று சொல்கிறார். அம்பிகே, நிர்குண பிரம்மம் தனக்கென்று எந்த வர்ணமும் இல்லாத ஸ்படிக ஈஸ்வரனாக இருக்கிறது. அதில் இடபாகத்தை நீ திருடி கொண்டாய். அப்படி பார்த்தாலும் உனக்கு ஒரு பாதி உடம்பு தானே இருக்க வேண்டும். ஆனால் பதியின் பாதி சரீரத்தை திருடி கொண்ட பொழுதிலும் உனக்கு திருப்தி உண்டாகவில்லை. பாக்கி பாதி தேகத்தையும் நீயே ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டதாக காண்கிறது. அதனால்தான் பூர்ணஸ்வரூபமாக செக்க செவேல் என்று காமேஸ்வரியாக இருக்கிறாய். பரமேஸ்வரனுக்குரிய நெற்றிக்கண் சந்திரகலை எல்லாவற்றையும் நீயே ஸ்வீகாரம் செய்து கொண்டு விட்டாயே என்கிறார். செயலற்ற பிரம்மம் அனுகிரகம் செய்வதற்கென்றே பூரண ஸ்வரூபமும் கொண்டு விட்டது என்பதை இப்படி சொல்கிறார் போல இருக்கிறது. ஜெகதம்பார்ப்பணமஸ்து. முருகா சரணம்.